மேஷ ராசிக்காரவங்க நீங்கள் எதுலையாவது முதலீடு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி நீங்களாக முடிவு பண்ணாமல் வீட்டில் இருக்க பெரியவங்களோட கலந்து ஆலோசித்து முடிவு எடுக்கிறது உங்களுக்கு இன்றைக்கி நல்லது. இன்றைக்கி நீங்கள் அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் உங்களுக்கு உயர் அதிகாரிகள்கிட்டருந்து அனுசரணையும் ஆதரவும் கிடைக்கும். திடீர் பண வரவு கிடைக்கும். உங்களுடைய பழைய நண்பர்களை இன்றைக்கி சந்திப்பீங்க. மொத்தத்தில் மகிழ்ச்சியான நாள். ரிஷப ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் கிடைக்கும் நாளாக இருக்கும். உத்தியோகத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட அது குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை பளுவும் உங்களுக்கு குறையும். தொழில் சம்மந்தமாக நீங்கள் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அது இன்றைக்கி வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். மொத்தத்தில் இந்த நாள் சந்தோஷம் நிறைஞ்ச நாளாக இருக்கும். மிதுன ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு ஏற்ற மதிப்பு கிடைக்கும். ஸோ நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களோட மதிப்பு உயரும். தொழில் ரீதியாக ஏதாவது இழுபறியாக கொடுக்கல் வாங்கல் இருக்கும்ல, அதெல்லாம் இன்றைக்கி சரியாகும். பண வரவு அதிகமாகும். உங்கள் உடம்புல இருந்த சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ கூட இன்றைக்கி சரியாகிறதுக்கு வாய்ப்புண்டு. மொத்தத்தில் இந்த நாள் உங்களுக்கு மிக சிறப்பான நாளாக அமையும். கடகராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி எதிர்காலம் குறித்த ஒரு கவலை இருக்கும். மனசு எப்போவுமே ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன வாக்குவாதங்களும் கருத்து வேறுபாடுகளும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட வேலை பார்க்குறவங்கள்ட்டையுமே விவாதங்களை குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் அனுசரணையாக போகிறது நல்லது. மொத்தத்தில் இன்றைக்கி நாள் ஒரு குழப்பமான நாளாக இருக்கும். சிம்மராசிக்காரவங்களுக்கு கூட பிறந்தவங்களால வீண் அலைச்சல் ஏற்படும். வீணாக அலையிறதுனால மனசும் உடம்பும் சோர்ந்து காணப்படும். எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கும். இன்றைக்கி எப்படி பார்த்தாலும் சோர்வு நிறைந்த ஒரு நாளாக தான் இருக்கும். உறவினர்கள்ட்ட வீண் வாக்குவாதங்களை குறைச்சிக்கிட்டிங்கன்னா இந்த நாளை ஈஸியாக அற்புதமான நாளாக மாற்ற முடியும். இன்றைக்கி செலவுகள் நிறைந்த நாள். கன்னிராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். எப்படியாப்பட்ட கடினமான வேலையிலும் அசால்ட்டாக செஞ்சு முடிச்சிருவீங்க. அதனால் மேல் அதிகாரிகளிடம் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். உங்களோட மதிப்பு உயரும். உயர்வான சிந்தனைகள் ஏற்படும். உங்களுக்கு இன்றைக்கி ஆடம்பர பொருள் வாங்குறதுல ஆர்வம் ஏற்படும். எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி இது உங்களுக்கு மேன்மை தரக்கூடிய நாளாக இருக்கும். துலாம் ராசிக்காரவங்களுக்கு கொடுக்கல் வாங்கல இன்றைக்கி சாதகமான சூழ்நிலை இருக்கும். அதனால் பண வரவு அதிகமாக கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் என்னெல்லாம் வேலை செய்யணும்னு ஒரு பிளான் போட்டு வச்சுருப்பீங்களோ அந்த வேலை எல்லாத்தையுமே சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவீங்க. என்ன ஒன்றுனா குடும்ப உறுப்பினர்கள்ட்டையும் சரி, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களையும் சரி, தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களை குறைச்சிக்கிட்டிங்கன்னா இந்த நாள் ஒரு அட்டகாசமான பண வரவு நிறைந்த நாளாக இருக்கும். விருச்சக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு நாளில் கூட இருக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு ஒரு புரிதல் ஏற்படும். அது உங்களோட தொழிலுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இன்றைக்கி உங்களுடைய தாய் பற்றிய சிந்தனை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். தொழிலில் இன்றைக்கி கவனமாக இருக்க வேண்டிய நாள். எப்படி பார்த்தாலும் இந்த நாள் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் நிறைந்த அனுகூலமான நாளாக இருக்கும். தனுசு ராசிக்காரவங்க நேர்மையாக இருப்பீங்க, நியாயமாக செயல்படணும்னு நினைப்பீங்க. இப்போ ஒரு நாள் எடுத்துக்கிட்டோம்னா இந்த நாளில் இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கணும்னு ஒரு ஷெட்யூல் போட்டு வச்சுருப்பீங்க. அந்த வேலைகள்லாம் செய்கிறதுக்கு இன்றைக்கி சின்ன சின்ன சிக்கல்லாம் உருவாகும். ஸோ நீங்கள் விவேகத்தோடு நடந்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் என்ன வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கணும்னு நினச்சிங்களோ அந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிடலாம். கவனமாக இருக்க வேண்டிய நாள்.
மகர ராசிக்காரர்களுக்கு பல நாட்களாக நீங்கள் நினச்சிட்டு இருந்த கனவு இன்றைக்கி நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும்.
மகர ராசிக்காரர்களுக்கு நாளில் வந்து
உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைகள் எல்லாம் பளிச்சு மேம்படக்கூடியதாக இருக்கும்.
கட்ட அடைவு புதிய
படிக்கிறவங்களா இருந்தால் படிப்பில் நீங்கள் தான் ஃபஸ்ட்டாக வருவீங்க.
உங்களுக்கு வந்து ஆதரவு
குடும்பத்தில் இருக்கவங்களோட அனுசரணை அன்பு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும்.
மொத்தத்தில்
எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி நாள் வந்து உங்களுக்கு அருமையான நாளாக இருக்கும்.
நல்லா இருக்கும்.
கும்பராசிக்காரவங்க இன்றைக்கி நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் நல்லா சிந்தித்து ரொம்ப சாதுரியமான முடிவுகளை எடுப்பீங்க. இதனால் உங்கள் தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும். பண வரவும் அதிகமாக கிடைக்கும். அதனால் உங்களோட கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாருடைய தேவைகளையும் தெரிஞ்சு அதை நிறைவேற்றி வைக்கணும்னு நினைப்பீங்க. மொத்தத்தில் இந்த நாள் சந்தோஷம் நிறைந்த நாள். மீனராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்கள் தொழிலில் வந்து ஒரு புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். சமுதாயத்தில் உங்களோட மதிப்பு உயரும். குடுக்கல் வாங்கல்ல உங்களுக்கு லாபம் கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் இந்த நாள் வந்து உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் நிறைந்த சந்தோஷமான நாளாக இருக்கும். உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய புதிய முயற்சிகள், பழைய நினைவுகள் எல்லாமே இன்றைக்கி உங்களை சந்தோஷத்தில் ஆழ்த்தக்கூடியதாக இருக்கும். உங்கள் கூட இருக்கிறவங்கள பற்றிய ஒரு சரியான புரிதல் கிடைக்கும். மொத்தத்தில் இது மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும்.